நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி என்ன வெளியில் என்னென்னு பார்க்க போகிறேன்னா கொஞ்சம் சுற்றி காட்டிக்கா என்னெல்லாம் இருக்குன்னு. இது கேட்டிங்கன்னா நம்ம வயலுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு நம்ம வாழை வயலுக்கு வந்திருக்கோம். இது வந்து என்ன வயல்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட எங்கள் அம்மாவோட வயல், சரியா? அந்த வயலில் பார்த்தீங்கன்னா இந்த வாழை போடணும். இந்த வாழை காட்டு. இந்த வாழை வந்து ஆல்ரெடி நம்ம பண்ணி முண்டி இருந்து அவ்வளோ களை இருந்துச்சு. எல்லாத்தையும் களை பறித்து அப்புறம் பட்டம்லாம் கொத்தி எல்லாம் போட்டு வச்சுருந்தோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இதில் நமக்கு ஒரு 4 வயல் உண்டு. அந்த 4 வயலுக்கு தண்ணி பாய்க்க வந்திருந்தோம். தண்ணி பாய்ச்சிட்டு மாட்டுக்கு நெருக்கா புல் ஒரு ஜாக புல்ல இருக்குது ஒரு அறுத்துட்டோம். இன்னும் கொஞ்சோண்டா இருக்குன்ட்டு அப்புறம் உள்ளே வந்து வாழையை காமிக்கல. வாழை வந்து பட்டம் கொத்துனதோட அப்புறம் அந்த பன்னி முண்டிருந்து அதை தான் பட்டம் போட்டு போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க நம்ம வீடியோவில் சேனலில் போய்ட்டு ப்ளே வீடியோஸில் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். ஒரு 4-5 வீடியோ தான் போட்டிருப்பேன். அதில் இந்த ஒரு வீடியோ இருக்கும், பன்னி அட்டகாசம்னு போட்டிருப்பேன். அதை போய் பாருங்கள் பன்னி எப்படி முண்டிருக்குன்னு சொல்லி. இப்போ அந்த வீடியோ நம்ம அது வந்து ஒரு 16 நிமிஷம் வீடியோ இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வாழை எப்படி இருக்குது என்னென்ன பண்ணியிருக்கோன்னு சொல்லி காட்டுறேன். வாங்க உள்ளாங்க உள்ளாங்க. இது பார்த்தீங்கன்னா இதில் புல்லை அறுத்துருக்கோம். இன்னும் கொஞ்சம் மட்டும் அறுத்துட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். இந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வாழை வந்து வளர்ந்துட்டு நமக்கு நல்லா உயரமாக வளர்ந்ததுனால உள்ளே வந்து நிறைய களை இல்லை, முதல் இருந்த மாதிரி களை இல்லை. இது என்னன்னு கேட்டிங்கன்னா தெத்து வெறுமோ செத்த வெறுமோ, இது வந்து கரெக்டாக பேர் தெரில. இந்த புல் வந்து இந்த புல் தான் நிறைய தழுத்துருக்குது. இப்போ வந்து மாட்டுக்கு இந்த புல்லையும் அள்ளியாச்சுங்க. என்ன இருக்கா புல்லாவே அந்த ஒரு புல்லு தான். அதனால் இப்போ வந்துட்டு இந்த ஒரு 4-5 பட்டம் கட்டஞ்சுது. 5 பட்டத்தையும் நம்ம பிடுங்கியாச்சு. பிடுங்கிட்டு இதுக்கு முன்னாடி தான் நம்ம அண்ணன் வந்து பிடுங்கியிருந்தான். அதுக்கு என்ன இருக்கா புல். இந்த புல் வந்து வரப்பில் வந்து நல்லா அசத்திட்டு இந்த புல்லையும் இப்போ அறுக்குக்கு வந்திருக்கணும். பாருங்க, இந்த பண்ணையர் வச்சா இருக்கும். இதுதான் பண்ணையர்வான்னு சொல்லுவோம் நம்ம ஊரில். இது எத்தனையோ தடவை கையில் அறுபட்டுருக்கு நமக்கு. ஏன்னா அந்த அருவா வெட்டு நம்ம வந்து புல் அறுத்து பழகாய்க்கு முன்னோட்டி இந்த அருவா வந்து ஏகப்பட்ட தடவை நம்ம கையில் அமுத்து அறுபட்டுருக்கு. இப்போ அதெல்லாம் வச்சுட்டு நினைக்கும் போது இப்போ கொஞ்சம் ஓரளவு பரவாயில்ல. இப்போ வந்து நமக்கு தெரியும் ஓரளவு புல் எப்படி அறுக்கணும், எப்படி அறுத்தா எப்படி அறுக்க முடியும் அப்படின்னு சொல்லி இப்போ நமக்கு தெரியும். அதுவும் நம்ம ரொம்ப அறுக்க மாட்டோம். ஏன்னா எல்லா நாளும் நம்ம புள்ள இருக்க மாட்டோம். எங்கள் அப்பாவே புல்லை அறுத்து முடிச்சிருவாங்க. நம்ம வந்து ஜஸ்ட்டு புல்லை வந்து வீட்டில் வந்து போட்டு போடவோட சரி. இந்த புல்லை நல்லா மாடு தின்னும். இருக்கா நல்லா பச்சை பச்சைன்னு இருக்குது. இது வந்து கொஞ்சம் பள்ளம் வந்துருக்காங்க. அதனால் இந்த பள்ளத்தில் மட்டும் இவ்வளோ புல்லு தழுத்துருக்கு, வேற எங்கேயும் அவ்வளோ தழுக்கலை. அதனால் இந்த ஒரு புல்லை பள்ளத்தை மட்டும் புல்லை அறுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலான்னு நினச்சேன். இப்போ வாழையை காமிச்சிருக்காங்க. இந்த வாழை வந்து இன்னும் ஏகப்பட்ட பண்ணி முட்டிருந்து நமக்கு. 1 2 பண்ணி வந்து மொத்தமாக தான் வரும், ஒன்று ஒன்று வராது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது உங்களுக்கே தெரியும். இந்த பட்டத்தை வாழை உள்ள காட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க. அதுக்கப்புறம் இந்த வாழை பாருங்க. இந்த வாழை வந்து பண்ணி முட்டி போட்டே தான். ஏன்னா அவ்வளோ வாழையும் எப்படி இருக்குது. ஆனால் அந்த வாழை மட்டும் எவ்வாமல் இருக்குன்னா இந்த வாழை பண்ணி முண்டிட்டு ரிட்டன் தழுத்துது. அதுக்குறாங்க. இது வந்து என்ன வாழை முடியாது, கோழி கூடு வாழை பக்கத்துல இருக்கு பாருங்க. கோழி கூடு வாழை. கோழி கூடு வாழை போட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோழி கூடு வாழைக்கு வந்து அண்டி வந்து நல்லா பெருசாக இருக்கும். இந்த அண்டி காட்டு, இதுதான் அண்டிம்போம் நமக்கு வந்து அண்டி. இந்த அண்டி வந்து நல்லா பெருசாக இருக்கும். இந்த அண்டி வந்து நல்லா பெருசாக இருக்கனால வாழை வந்து காற்று அடித்தாலும் சரிஞ்சு விழாது. அதனால தான் இந்த அண்டி வந்து இந்த இது சரிஞ்சோம் இந்த வாழையை நம்ம சூஸ் பண்ணோம். ஏன்னா அந்த வாழையை வந்து கம்பு கொடுக்க தேவையில்லை, சப்போர்ட்டு கயிறு வச்சுலாம் நல்லா கட்டுவாங்க, வாழை வாரி கம்பு கொடுப்பாங்க, அதெல்லாம் கொடுக்க தேவையில்லை இந்த வாழைக்கு. இறங்குவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நாலாவது நாளாக வந்து பார்த்தீங்கன்னா 3 நாள் மழை பெஞ்சு முடிச்சிட்டு இன்றைக்கி தான் வெயில் அடிச்சிருக்கு. சரி வயலுக்கு வந்து பார்ப்போம்னு சொல்லி பார்த்தோம்னா என்ன பண்ணி எப்படி உழப்பிருக்கு பாருங்க வாழை புறம். இது என்ன கிழங்கு வச்ச மாதிரி கிழங்கு நினச்சி எல்லாத்தையும் முடிச்சுட்டு எத்தனை நாள் வந்துச்சுன்னு தெரியல. வாங்க அப்படி பூரா முண்டி முண்டி போட்டிருக்கு. இதுலலாம் பட்டம் நம்ம நல்லா போட்டிருந்தோம். இது பட்டம் நம்ம புல்லுக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் வந்து நல்லா போட்டிருந்தோம். எப்படி வந்து முண்டி போட்டுருக்கு பாருங்க, கிண்டி கிண்டி போட்டு இதெல்லாம் பாருங்க. நமக்கு வந்து என்னமோ பண்ணை பிடிச்சி போட்ட மாதிரி போட்டு விட்ருக்கு. இது எதுக்கு அப்படின்னு தெரியல. இந்த வலையில வந்து அப்புறம் பட்டை பிடிச்சி போட்டிருக்கு. இது பார்த்தீங்கன்னா இதுவும் அப்படி தான் போட்டிருக்குது. அப்புறம் நல்லா பண்ணி அட்டகாசம் பண்ணிட்டு இன்னும் ஒரு நாள் வேலை இருக்குது. இதெல்லாம் பட்டம் முடிச்சு போட்டாச்சு. கொஞ்சம் சரியாக இருக்குது. இப்போ பட்டம் முடிச்சு போட நல்லா இருந்துச்சு. பட்டம் முறை நான் கண்ணு நல்லா தழுத்துக்கும், மழை மழை வந்துருக்கு, நோய்க்கு எதுவும் வராதுன்னு நினச்சோம்னா பண்ணி வந்து உழப்பிட்டு இன்னும் ஒரு நாள் வேலை இருக்குது. சரி நம்ம வேலையை முடிச்சுட்டு தான் அடுத்த வீடியோ போடணும். இன்னொரு வீடியோ பார்க்கலாம் guys.
பண்ணி எப்படி நமக்கு வேட்டையாடிருக்குன்னு பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறம் பட்டை போடும்போது பாருங்கள் எப்படி இருக்கு.
இதெல்லாம் தெத்துவேர் புல்லு தான். இது நல்லா மாடு வந்து நொறுக்கிறோம். இது வேறு மட்டும் அறுத்துட்டு போட்டால் நல்லா நொறுக்கிறோம். வேறு மட்டும் இது வந்து எப்படின்னா நமக்கு வந்து கையில் ரொம்பலாம் வலிக்காது, அவ்வளோதான். இந்த புல் வந்து நல்லா மொறு மொறுன்னு தான் இருக்கும். அப்போ மாடு தெங்குக்கு எப்படி இருக்கும் பாருங்க, நல்லா அப்படியே பஞ்சு போல் இருக்கும். அது வாயில் பட்டு மாதிரியே இருக்காது, அப்படி தங்கும். என்ன மாச்ச வேண்டியது கையில் அப்படியே கீழே உட்காந்து குனிஞ்சு காட்டு வண்டி வாழை எப்படி இருக்குன்னு பாரு. இது பார்த்தீங்கன்னா நம்ம 3 தடவை பட்டம் கொத்திருக்கோம். 3 தடவை கொத்தி இது வந்து 4வது தடவை புல் பிடிங்கிருக்கோம். நம்ம புல் வந்து பிடுங்கிருக்கோம் கொத்தலை. நான் கொத்தை கொஞ்சம் நேரம் சொல்லிட்டு கொஞ்சம் தான் புல் இருக்குன்னு சொல்லி புல்லை ஒன்று ஒன்றா பிடுங்கி பிடுங்கி எடுத்தாச்சு. மூடு மூடு. இது வந்து தெத்து வேறு புல் நிறையா இருந்துச்சு. இதுதான் நிறையா இருந்துச்சு மேக்ஸிமம். இது வந்து இன்னும் பக்குன்னு இருக்கணும். இது வந்து ஒரு 3 மாதம் தாண்டி ஆகிட்டுது. நான் அந்த வீடியோ போட்டு பட்டம்லாம் கொத்தி 3 மாதம் தாண்டி தான் இந்த வீடியோ போடுதேன். ஏன்னா நம்ம வாழை பக்கமே வரல ரொம்ப நாள், கொஞ்சம் வீட்டில் வேலை கிடக்கனால இந்த இடத்துக்கு வரவே இல்லை. அப்புறம் இந்த எல்லாமே நஞ்ச கஞ்ச எல்லாமே எங்கள் அண்ணன் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், தண்ணி பாய்க்கிறது எல்லாமே. இன்றைக்கி நான் சும்மா இருக்கிறனால இன்றைக்கி வந்திருந்தேன்.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா இது நான் ஆல்ரெடி போட்டிருப்பேன். இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக அந்த வாழை வந்து போட்டு ரெண்டாவது பட்டம், மொதல் பட்டம் போட்டு ரெண்டாவது பட்டம் போட்டு மூணாவது பட்டம் போடும்போது இது ஏன்னா புல் ரொம்ப கொத்திட்டு பண்ணி அப்படியே முண்டி போட்டிருந்தேன், அதனால் இப்படி கொத்திட்டு இருக்கேன். இது வந்து கடைசி பட்டம். இந்த வயல்லே 125 கண்ணில் இதுதான் கடைசி பட்டம். வெட்டி முடிக்க போகிறோம். வெட்டுறது அப்படின்னு சொல்லி பாருங்கள், நீங்களே வாய்ஸ் கொடுக்க வேண்டாம்.
ஒரு வழியாக கட்டிலாம் வெட்டி முடிச்சாச்சு. இது யாரெல்லாம் வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, நானும் எங்கள் அண்ணனும் வந்திருந்தோம். பார்த்தீங்கன்னா ஒரு காலையில் 6 மணிக்கு வந்தோம். பார்த்தீங்கன்னா ஒரு 8-9 மணி ஆகிட்டு. ஏன்னா அவ்வளோத்தையும் வெட்டி முடிக்க 125 போடைக்கு பாதி தான் அந்த அண்ணன் எங்கள் அண்ணன் போட்டான். போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பாதி 2 பட்டம் மட்டும் போட்டோம். 2 பட்டம்னா 2 பாத்தி ஒரு 6 6 6 ஒரு 12 15 கிட்ட இருந்துச்சு ஒரு பட்டம். இது வந்து கடைசி பட்டம். அதை நான் வெட்டி முடிக்க போகிறோம். அந்த கொஞ்சம் தரை மட்டும் காஞ்சிட்டுது. இனிமேல் வந்து கொஞ்சம் நல்லா வேறு நல்லா ஏறி வரும். பன்னி முண்டுனைக்கு தான் நமக்கு கொஞ்சம் பாதிப்பு ரொம்ப. அந்த பன்னி முன்னைக்கு இனிமேல் தான் கம்பி கட்டணும், எல்லாம் பண்ணணும். ஏன்னா பன்னி ரிட்டன் வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் பாதுகாக்கணும். அப்போ தான் மறுபடியும் நம்ம போட்ட பட்டத்துக்கான ஒரு பலன் இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பட்டம் கொத்தணும்னா புல் எவ்வளோ இருக்குது, புல் எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு தான் பட்டம் கொத்தணும். அதுக்கப்புறம் இன்னும் நடக்கக்கூடியது பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
வாங்க இந்த புல்லை சேகரிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பன்னி வந்து முண்டிருந்தே அப்படின்னா பன்னி வந்து முண்டக்கூடாதுன்னு சொல்லி இப்பவும் அப்போ முண்டிருக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பீங்க. அந்த பன்னி முண்டக்கூடாதுன்னு சொல்லி நம்ம ஒரு வழி செஞ்சுருக்கோம் பாருங்க. வாங்க காட்டுறேன் அந்த வழி இங்கே வாங்க. இருக்கா கெட்டு கம்பி. நம்ம வீட்டிலேருந்து கெட்டு கம்பி இருந்துச்சு. அந்த கெட்டு கம்பியை ஒரு சைடு மட்டும், இந்த சைடு இருந்தால் நமக்கு பன்னி உள்ளே இறங்குது. அதனால் இந்த சைட்லேருந்து இறங்குறதுனால இந்த சைடு மட்டும் பண்ணிக்கு வந்து கம்பி போட்டிருந்தோம். இந்த ஒரு வரப்பு, அந்த ஒரு வரப்பு, 2 வரப்பு தான் போடும்போது 4 வரப்பில் நம்ம 2 வரப்பில் தான் போட்டிருந்தோம். அதனால் இந்த இது வந்து ஒரு தடவை பண்ணி வந்திருக்குது. இங்க பாரு, இப்படி வந்திருக்குது. வந்த பண்ணி வந்து வந்த உடனே இப்படி சட்டுன்னு அடித்து தள்ளியிருக்கு. தள்ளினோடனே அதுக்கு வந்து உடனே கம்பி இருக்குது பார்த்துக்கிட்டு பார்த்த உடனே ஒரு கம்பை உடச்சி போட்டிருக்குது. உடச்சிட்டு அப்படி விட்டாக்கிற வாழவிலே வரல. ஏன்னா அதுக்கு வந்து இந்த கம்பி பார்த்தோன்னே எருத்து அடிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பயம் இருக்கும். ஏன்னா அந்த மலை ஓரத்தில் ஓடிலாம் அந்த எருத்து கம்பி அடிச்சிருப்பாங்க. அந்த எருத்து கம்பி இருக்கனால அந்த எருத்துல அடிபட்டு அடிபட்டு இந்த கம்பியை பார்த்தாலே அது வந்து எருத்துருக்குன்னு சொல்லி வராது. அதனால நம்ம வாழை வந்து இப்போ தப்பிச்சு இவ்வளோ பெருசாக இருக்குது. இங்கே வாங்க, எவ்வளோ கடை அடிச்சிருக்குன்னு பார்க்க. ஆ இருக்கா இங்கே தான் நமக்கு வந்து இது பண்ண இது இதாக இருந்தது. பண்ணி வந்து முண்டி இந்த ஒரு கம்பை இந்த கம்பை உடச்சி போட்டுருந்து, இந்த கம்பை உடச்சி போட்டிருந்தா உடச்ச கம்பை அதுக்கு ஒரு ரிட்டுன்னு நாட்டி வச்சிருக்கோம். அப்புறம் இந்த கம்பை தான் நாட்டிருந்து இது வந்து 2 கம்பி தான் நாட்டிருக்கோம். பற்றிலாம் உங்களுக்கே தெரியும். இந்த மெத்தட் வந்து பன்னிகளுக்கு இருந்து பாதுகாக்க ஒரு இது நல்ல மெத்தட் சொல்லலாம். நாங்களாம் பண்ணி வராதுன்னு நினச்சிக்கிட்டேன். பண்ணி ஏகப்பட்ட பண்ணி வந்துட்டு நம்ம பட்டத்தை பூரா அழிச்சு போட்டிருந்து அந்த வீடியோ கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. அதை நான் போட்டிருந்தேன். ஒரு 16 நிமிஷம் வீடியோ இருக்கும். வீடியோஸில் போய் செக் பண்ணி பாருங்க. அப்புறம் நம்ம வீடியோக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. அதுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்க உங்கள் கருத்து என்னன்னு சொல்லி, உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிங்க. இப்படி ஒருத்தன் வாழை வச்சிருக்கேன், அந்த வாழையை போய் பாட்டாங்க அப்படின்னு சொல்லி. இது நமக்கு கோழி கூடு வாழை என்னென்ன பராமரிச்சிருக்கோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம வாழைக்கு வந்து உரம் போட்டிருந்தோம். என்ன இல்லாமல்னா யூரியா, டிஏபி காம்ப்ளெக்ஸ் மூணையும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி போட்டிருந்தோம். அந்த வீடியோ ஒரு 16 நிமிஷம் வீடியோ கிடக்கும் நம்ம சேனலில். அதையும் போய் பார்த்துக்கோங்க எப்படி போட்டோம்னு சொல்லி. அது வந்து நம்ம தூத்தி தான் விட்டோம். தூத்தி விட்டு கேட்குன்னா கொத்தணும். கொத்தும் போது உள்ளே அமுட்டுக்கிட்டுன்னு சொல்லி நம்ம இப்போ இன்றைக்கி தான் நாளைக்கு பட்டம் கொத்த போகிறோம்னா இன்றைக்கி வந்து நம்ம வந்து தூத்தி போட்டோம். அந்த உரத்தை தூத்தி போட்டோம். தூத்தி போட்டோம்னா அந்த அடுத்த நாள் பட்டம் கொத்தும் அது உள்ளே உள்ளே அமுட்டுக்கிடும். அதனால் வாழைக்கு நல்லா ஏறிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வாழை போட்ட உடனே போடக்கு முன்னாடியே ஒரு லோடு மாட்டு சாணி நம்ம வீட்டில் கிடக்க மாட்டு சாணி அள்ளிட்டு வந்து அள்ளி போட்டிருந்தோம். இது வந்து 125 கன்று கரெக்டாக. இந்த கண்ணுக்கான எல்லா அப்டேட்டும் அப்படியே போட்டிருந்தோம். இந்த உரம் அள்ளி போடுறது, அதுக்கப்புறம் பட்டம் கொத்துறது, அதுக்கப்புறம் உரம் போடுறது, அதுக்கப்புறம் இயற்கை உரம் போடும்போது எத்தனை அந்த இயற்கை உரம் போட்டோம்னா இவ்வளோ கொண்டு மண்ணை தான் எடுத்திருந்தேன். இந்த மண்ணுலேயே 25 புழு இருந்துச்சு, மண்புழு. அந்த 25 மண்புழுவையும் அப்படியே வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து தனியாக சின்னதாக கிடக்கும். அதுக்கப்புறம் பார்க்காதவங்க எல்லாத்தையுமே பார்த்துட்டு வாங்க. உங்கள் கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாமே போட்டிருப்போம். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க. எந்த கமெண்ட்டுமே நான் சொல்ல மாட்டேன் அதுக்கு ஆன்சரு. நான் யார்கிட்டயா கேட்டுட்டு எனக்கு தெரிஞ்சதை தான் நான் சொல்லுவேன். அப்படி தெரியாத பட்சத்தில் எனக்கு தெரியாத சொல்லுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவேன். பொய் சொல்ல மாட்டேன் யார்ட்டையும். பொய் சொல்லி நமக்கு ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல. வாங்க வாழையை பார்க்கலாம்.
நம்ம போட்ட அந்த ஒரு மாட்டுச்சாணி உரத்தில் ஒரு குத்து உரத்தில் எவ்வளோ நமக்கு சத்து இருக்குன்னு சொல்லி இதை பாருங்கள் இந்த வீடியோ கிளிப்பை.
பார்த்தீங்கன்னா இயற்கை உரம் வந்து நம்ம வயலுக்கு போட்டோம்னா என்ன லாபம், என்ன ஒரு நமக்கு வந்து யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பார்த்தீங்கன்னா இயற்கை உரம் போட்டு ஒரு 2 வாரம் இருக்கும். நம்ம மாட்டுச்சாணி தான் இயற்கை உரம் சொல்ல, மாட்டுச்சாணி ஆட்டுச்சாணி எல்லாம் மிக்சடாக நம்ம வந்து இயற்கை உரம் நம்ம வீட்டில் உள்ளது தான். ஏன்னா அந்த வாழையில தூக்கி காட்டு அது என்ன எவ்வளோ புல் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நமக்கு பார்த்தீங்கன்னா பாருங்க இவ்வளோ காடு இருக்குது புல். இந்த புல் வந்து நமக்கு எப்படியும் முட்டை அளவுக்கு இருக்கும். இந்த இயற்கை உரம் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது, அந்த இயற்கை உரத்தோட மகிமை பார்த்தீங்கன்னா இந்த புல் நிறையா தழுத்துருக்குது. இந்த புல் என்னமோ பட்டம் கொத்தும் போது பட்டம் கொத்தியாச்சு. நம்ம இன்னொரு இடம் இழைச்சி போடும்போது இழைச்சி போட்டோம்னா அந்த புல்லுலாம் அப்படியே உள்ளே போய் மக்கிரும். அந்த புல்லும் நமக்கு இறை தான், நமக்கு வந்து உரம் தான். பார்த்தீங்கன்னா அந்த இயற்கை உரத்தில் இன்னொரு அதிசயம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், தோண்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா மண்புழு எத்தனை இருக்குன்னு மட்டும் பாருங்கள். என்ன 1 2 3 4 5 6 7 7. இது ஒரு குத்துல மட்டும் 8 9 கீழே ஒன்று உள்ளது பாருங்க 10 11. இன்னும் நிறைய இருக்குது. நானும் தோண்டின இடத்தையே ஃபுல்லாக பார்க்கல. என்ன ஒன்று அதுன்னு உங்களுக்கே தெரியும் மண்புழு எவ்வளோ இருக்குன்னு. இந்த மண்புழு அதிகரிக்கும். நம்ம இயற்கை உரம் போட்டோம்னா மண்புழு வந்து மண்ணில் அதிகரிக்கும். அதனால தான் நம்ம வந்து இயற்கை உரம் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அந்த செயற்கை உரம் போட்டோம்னா அந்த வாழை மட்டும்தான் முன்னேறுமே தவிர மண் வளம் வந்து பாதிக்க தான் செய்யும். அந்த மண் வளத்தை பாதுகாக்கணும்னா இயற்கை உரம் கண்டிப்பாக போடணும். இதுதான் நமக்கான வீடியோ. அப்புறம் பார்த்தீங்கன்னா இயற்கை உரம் எதுக்குன்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியாது. அதனால தான் இந்த வீடியோ. அப்புறம் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்கள் கருத்தை வந்து கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you guys. இன்னொரு பார்க்கலாம்.
வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பனை வந்து நம்ம வயலுள்ள தான் இருக்குது. இந்த பனை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பனை மரத்தில் ஏறி நான் வந்து மட்டை கழிச்சிருந்தேன். மட்டை எப்படி எதுக்கு கழிச்சோம்னா இந்த மரத்துலேருந்து ஒவ்வொரு வலையாக கீழே குதிச்சிட்டே இருக்கும். கீழே வந்து காய காய விழுந்துட்டே இருக்கும். விழுந்துச்சுன்னா அந்த மட்டையில் ஒரு மட்டையில் விழுந்துச்சுன்னா அந்த மட்டை அப்படியே சரிஞ்சு விழுந்துரும். அப்புறம் அந்த வாழை அப்படியே கொஞ்சம் பம்ம ஆரம்பிச்சிடும். அதனால தான் அந்த மரத்தில் ஏறி நம்ம என்னைக்கு இந்த பட்டம் கொத்த அன்னைக்கு கரெக்டாக வெட்டி தூரத்துக்கு போட்டுடணும். இந்த பனை மேலே ஏறி அவ்வளோ ஓலையும் அள்ளி போட்டு அள்ளி தீ போட்டு கொளுத்தியாச்சு. ஏன்னா அங்கே உள்ளே வச்சு கொளுத்தக்கூடாது, வெளியே அங்கே தள்ளி போய் முள்ளு உள்ள போட்டு முள்ளையும் சேர்த்து கொளுத்தி விட்டாச்சு. நினைக்கிறேங்க வாங்க, இன்னொன்று காட்டுறேன் பாருங்க. மலை கட்டப்படி எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்ம முதல் காமிச்சிக்கு அந்த வீடியோ லைட்டாகவே பார்த்துட்டு வந்துருங்க. அந்த வீடியோ கிளிப்பை ஆட் பண்ண முடிஞ்சால் ஆட் பண்ணிதான் அதுக்கு இல்லைன்னா இதையும் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், மொத்தமே 125 வாழை தான். அந்த வாழைகள் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம தாத்தா போட்டது, தாத்தா இது வந்து 2 வயல் இருக்காது இதுக்கு. அதனால் அது வந்து பண்ணி ரொம்ப முண்டலை. நம்ம வந்து ஓரத்து வயலுங்கனால பண்ண நிறைய முடியாது. அங்கேயும் முண்டி இந்த முண்டலன்னு சொல்ல முடியாது, ஏகப்பட்டே முண்டிருந்து அது இருக்கும். நின்று காட்டுற வாழையை காட்டு எப்படி இருக்குன்னு. முதல்ல இருந்த இதுக்கும் இதுக்கும் எப்படி இருக்குன்னு பாருங்க. சும்மா நச்சுன்னு இருக்கும். அது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது ஒரு சின்ன கருத்து என்னென்னா இது வாழை தான் போட்டு வந்தேன். திடீர்னு மரத்தை காமிச்சோன்னே எனக்கு கொஞ்சம் இதாகிட்டு. தென்னை மரம் ஓலை எப்படி இருக்குதுங்க. இப்படிலாம் ஓலை இருந்துச்சுன்னு தென்னை மரத்தில் பூச்சி இருக்குது, நோய் இருக்குன்னு அர்த்தம். இந்த மட்டை எப்படி அரிச்சிருக்குன்னு பாருங்க. வெட்டும் படலை ஒன்றும் படலை மட்டை அரிச்சிருக்கு. ஆனால் அப்போ இதில் என்னென்னா காண்டாமிருகம் பூச்சி இருக்குன்னு அர்த்தம். காண்டாமிருகம் பூச்சி இருக்குன்னு சொல்லி காண்டாமிருகம் வேட்டுன்னு சொல்லி நம்ம வீட்டில் ஒரு 12 நிமிஷமும் 24 நிமிஷமும் வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து ஒரு மரத்தில் இருந்துச்சு. அதை எடுத்து அதுக்கு ரெக்கெல்லாம் இருந்துச்சு. இப்படி எடுத்து கையில் வச்சுட்டு பார்த்துட்டு அந்த ரெக்கையை மட்டும் பிடிங்கிட்டு கையில் வச்சிருந்தோம். அயர் நசுக்கி அதை கொண்டுட்டேன். ஏன்னா அடுத்த மரத்தில் போய் உட்காந்துக்கிடும் உடனே. அப்புறம் இன்னொரு மரத்துக்கு பாதி பரவாயில்லைன்னு சொல்லி அதை வெட்டிருந்தோம். இது உள்ள காட்டு கரெக்டாக வருதா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 மட்டை, இன்னொரு மட்டை இருக்குது, இன்னொரு மட்டை இருக்குது, இன்னொரு மட்டை, 3 மட்டையிலுமே பூச்சி அரிச்சிருக்கு. இந்த ஒரு குருத்து வருதா? இந்த குருத்து நல்லா வருது. ஆனால் அதுவுமே சின்னதாக தான் அந்த மாதிரி இருக்குது, வீரியமாக அந்த மாதிரி இல்லை. அதனால் இந்த இதுக்கு பாதுகாக்க என்ன செய்யலாம்னா அந்த குருத்தில் மண்ணள்ளி போடுவாங்க. அப்படி இல்லைன்னா நல்லா க்ளீன் பண்ணி விடணும். உள்ள புல்லு கில்லு அடர்ந்து இருக்கா, அந்த மட்டையை கொஞ்சம் நல்லா கிழிச்சி சில்லாட்டையெல்லாம் எடுத்து விட்டோம்னா உரம் நல்லா க்ளீன் ஆயிரும். இப்போ வந்து தண்ணி இன்னும் பாயுது பாருங்க. இதை மட்டும் பாயுதான்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. வாழை நான் அதை காட்டு. இது வந்து நம்ம தாத்தா வாழை. நம்ம வாழை வந்து இந்த நேர் கிராஸில் கிடக்குது, அந்த முக்கில் அதில் கிடக்குது. சரி, அதை பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ரூமுக்கு காமிக்கலாம் பாருங்க. இது வந்து நம்ம தோட்டம் கிடையாது, இது வந்து நம்ம அம்மாவோட வயல். அம்மாவோட பாகத்தில் உள்ளதை நம்ம பயிர் வைக்கிறோம். வாங்க, இது என்ன மரம் கேட்டிங்கன்னா தெரியுதா? கருவேப்பிலை மரம். தெரிஞ்சவங்க யாரும் பேட் கமெண்ட் பண்ணாண்டா, இது நிறையா தெரியும், தெரியாதவங்களுக்கு காட்டுறேன். சரியா? ஒரு கருவேப்பிலை மரம் நம்ம வயலில் இருக்குது. அப்படியா? ஏய், கிணத்துல தண்ணி நிறைய இருக்குல்ல? இங்கே பாருங்க, கிணத்துல தண்ணி ஏகப்பட்ட தண்ணி கிடக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிருக்கு இப்போ நம்ம ஊரில் 2 நாளைக்கு முன்னாடி, அதனால இவ்வளோ தண்ணி கிடக்குது. அப்படி இல்லைன்னா அவ்வளோ தண்ணி கிடக்காது. நம்ம இதுக்கு முன்னாடி ராத்திரி தண்ணி போய் வந்துருந்தோம். அப்படின்னா தண்ணியே கிடையாது. ஏன்னா அப்போ வந்து கோடை வெயில் நேரத்தில் தண்ணியே இல்லை. ராத்திரி வந்து ஃபஸ்ட் கிடந்தோம். இப்போ பாருங்க தண்ணி நிறையா செழிக்க கிடக்கு. ஆனால் செழிக்க இருக்குன்னா மோட்டர் போட முடியாது. ஏன்னா தண்ணி வந்து வயலுக்குலாம் நல்லா பாஞ்சு தான் கிடக்குது, ஈரத்தில் கிடக்குது. அதனால ஒன்றும் வேண்டாம். ரூம் உள்ளே வெட்டுறோம். வாங்க, ஒரு சப்போட்டா மரம் அது நம்ம வயலில் நிற்குது. இது நம்ம ரூம்பு. மோட்ரு வேண்டாம், போட்டு விட்டுருமா. பாருங்க வா, அடிக்கிறேங்க. அப்படியே போட்டாடு, அப்படியே அடிக்கிறேன்.
இது அப்படின்னு.
இது கறிச்செடி ஒன்று பாருங்க எப்படி இருக்குன்னு. சுற்றி வயலையும் காட்டுறது, ரோடு உள்ள எல்லாத்தையும் மெதுவாக காட்டுறேன், கரெக்டாக பாருங்க. இது பார்த்தீங்கன்னா நண்பர்களே, அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கா, அங்கே வந்து ஒரு ஆள் வந்து மருந்து அடிக்காங்க வயலில். அதே மாதிரி அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு ஆள் சோளம் இருக்காங்க. அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா நம்ம வந்து என்ன செய்தோம்னா, நம்ம ரெண்டு பேரும் வயலில் வந்து புல் அறுத்துட்டு மோட்டரை போட்டுட்டு கொஞ்சம் கை காலெல்லாம் கழுவிட்டு கிளம்ப போகிறோம். மோட்டரை அணைச்சிக்கிட்டு தண்ணி போகிற வேறு யாரும் வயலுக்கு போயிட்டுருக்கோம். மோட்டரை மட்டும் அணைச்சி விட்றோம். அப்புறம் மோட்டர்னா வேறு யாரும் வயலுக்கா பாஞ்சிட்டு இருக்கும். அப்புறம் எங்கே சொல்லி தண்ணி பாக்கி விடன்னு போட்டிருப்பாங்க. அதை பார்த்துட்டு இருந்தோம்னா அப்புறம் சண்டை வரும். ஓகேவா? உங்கள் வயலில் கொய்யா மரம் காமிச்சிருக்கோம். இது வந்து கற்பூரவள்ளி வாழை பாருங்க. கற்பூரவள்ளி தொழுவோம். இது வந்து தொழுவோம் இல்லை, செந்தொழுவோம். செந்தொழுவோம் வாழை. வாழை காட்டு, வாழை காட்டு, தண்ணியில் மிச்சிடாத. செந்தொழுவோம் வாழை, சோப்பு வாழை. சரியா நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து கற்பூரவள்ளி வாழை. என்ன இது காட்டு, கற்பூரவள்ளி வாழை. இது வாழை கொஞ்சம் கோடையிலேருந்து வந்ததுனால இப்படி இருக்குன்னு நினைக்கிறேன், தொங்கி மாதிரி இருக்குது. அது மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த வாழை வந்து நல்லா காய் கொடுக்கும். செந்தொழுவுங்கிறது நம்ம செந்தொழுவம் நம்ம வயலில் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கற்பூரவள்ளியும் நம்ம வாழையில போட்டிருந்தோம். நம்ம வயலில் வந்து அது நிறையா வெட்ட முடியாமல் அதுவே இயற்கையாக பழுத்து பழுத்து குருவிலாம் சாப்பிட்டு நிறையா போயிட்டுது. அதுக்கப்புறம் அதை நம்ம எடுத்து வச்சிருந்தோம். கிணத்தை காட்டு. கிணறு எப்படி, இதுவும் நம்ம கிணறே மாதிரி தான், அங்கே வீடியோ போட்டிருந்த மாதிரி தான். ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்குது தண்ணி, எப்படி கண்ணாடி மாதிரி தெரியுது. தெரியுதா கரெக்டாக தெரியல?
ஆ.
ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்குது. இது வந்து ஊற்று தண்ணி ஃபுல்லாகவே ஊற்று வந்ததுனால இப்போ மழை தண்ணி கட்டி இருந்துச்சுங்களேன், அப்படியே ஒரு மாதிரி மந்தமாக பச்சை கலரில் தெரிஞ்ச மாதிரி இருக்கும். உள்ளே இருக்கிற தண்ணிலாம் தெரியாது, அதனால அப்படியே தான் இருக்கும். ஒரு பூ பறிச்சுப்போமா? பேசுகிறவங்களா? 3 பூ இருக்கு.
வேண்டாம், பூ யாராவது பறிச்சுட்டு தான் போயிருக்கேன் நீங்கள். வேண்டாம் வா, பூ பறிக்க வேண்டாம். சரி வாங்க நம்ம அடுத்து வாழையை போய் பார்த்துட்டு வீட்டு கிளம்ப முடியாது. பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம வாழை. இந்த இடத்துல தான் நம்ம அந்த பட்டம் நட்டும்போது நடந்து போனேன். போயிட்டு தண்ணியை குடிச்சிட்டு அந்த ரூமுக்கு போய்ட்டு, ரூமுக்கு பின்னாடி கட்டு, ரூம் அதில் கிடக்குது காட்டு, அதான் ரூம்பு. போயிட்டு தண்ணியை குடிச்சிட்டு இந்த வழியாக தான் வந்துட்டு அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். போதுமா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். வாங்க அப்படியே வாழைக்கு போயிட்டு வீடியோ முடிச்சுக்கலாம். சாப்பிடுங்க. 1 2 3. நண்பர்களே, இன்றைக்கான வீடியோ முடிஞ்சுது. இதுதான் நமக்கான வீடியோ. இந்த வீடியோ என்னென்னா, நம்ம வாழைக்கு வந்து நிறைய இந்த புல்லு கொத்துக்கு வந்துருந்தோம். புல்லு பிடிங்கிட்டு அந்த வாழை வந்து நான் அப்டேட் போடலை. நான் 2 மாதம் கூட ஆகிட்டு அந்த வாழை வந்து பட்டம் கொத்துனதுக்கப்புறம் போடவே இல்லை. அதுக்கு தண்ணி பாய்க்கு வந்ததெல்லாம் போடவே இல்லை. தண்ணி பாய்க்கு நான் வரல, எங்கள் அண்ணன் தான் வந்தான், அதனால போட முடியல. இந்த பண்ணையில் நம்ம வாழை கழிச்சிருந்தோம், அதுவும் நம்ம இனிமேல் தான் போட போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த வாழை ஒரு செகண்ட் கீழே குனிஞ்சு காட்டுங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து பட்டம் கொத்துனதுக்கு அப்புறம் எப்படி தழுத்துக்கு பாருங்க, நல்லா அருமையான வளர்ச்சி. இது வந்து நம்ம என்னெல்லாம் உரம் போட்டிருக்கோம்னா 2 தடவை செயற்கை உரம் நம்ம கடையில் வாங்கின யூரியா காம்ப்ளெக்ஸ், அது காம்ப்ளெக்ஸு டிஏபி அப்படி நம்ம தேவையானதை போட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு லோடு மாட்டுச்சாணி வந்து நம்ம கன்று போட்ட உடனே, கன்று இன்னைக்கு போட்டோம்னா அடுத்த நாள் நாளைக்கே பட்டம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பட்டம் போட்டோம். அந்த ரெண்டாவது நாள் மாட்டுச்சாணி அள்ளி போடும். மாட்டுச்சாணி நல்லா ஒரு லோடு நிறையா போட்டோம். 125 கன்று மொத்தம் 150 சட்டி வந்து நான் தான் அள்ளி போட்டேன். அந்த வீடியோ இருக்கும் நம்ம சேனலில். பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா தொழுவம் வாழைன்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்கும். பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் அந்த வாழைக்கு பண்ண, இந்த வாழைக்கு பண்ணிருக்குன்னு சொல்லி இருக்கும். அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிக்காங்க, இப்படி எப்படி இருக்குன்னு. தொழுவாழை போட்டோம் நீங்களேன், கம்பு கும்பு கொடுக்காங்க. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு வாழை வைக்கணுங்களேன், இந்த தொழு வாழை வைங்க, ஒரு 2-3 வாழை வைங்க, கிட்ட கிட்ட வச்சாலும் அது பாட்டு தழுத்து வந்துடும். ஆனால் அப்புறம் இந்த மற்ற வாழையில கொடுத்துட்டு நீங்கள் கம்பு கொடுக்க சிரமப்படணும், நல்லா கொலை வர நேரத்தில் சரிஞ்சு விழுந்துரும். அதனால் இந்த வாழையை வைங்க, தொழுவம் வாழை. இன்னொரு வாழை என்னென்னா கற்பூரவள்ளி வாழை வைக்கலாம். கற்பூரவள்ளியிலையும் கம்பு கொடுக்க வேண்டாம். இப்போ நம்ம பார்த்த கற்பூரவள்ளி வாழை தான், அந்த வாழைக்கு நம்ம கம்பு கொடுக்க வேண்டாம். கம்பு கொடுக்காம அது வாட்டுக்கு இருந்துவிடும். அதுக்கு வந்து உங்கள் ஃப்ரெண்டு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. உங்கள் கருத்து என்னன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இன்னும் வேறு வீடியோ வேணா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி வீடியோ வேணும்னா தொழுவம் வாழை அப்படின்னு சொல்லி நம்ம பிளேலிஸ்ட் ஒன்று இருக்கும், அந்த பிளேலிஸ்ட்டில் பார்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு அருமையான வீடியோல பார்க்கலாங்க. Thank you.